நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தமிழ்நாடு மாவட்ட நீதித்துறை நீதிமன்றங்களில் உள்ள அலுவலக உதவியாளர், தூய்மை பணியாளர், தோட்ட பணியாளர், காவலர், இரவு காவலர், இரவு காவலர் மசால்சி, காவலர் மற்றும் மசால்சி, தூய்மை பணியாளர் மற்றும் மசால்சி, வாட்டர்மேன் மசால்சி போன்ற பணியிடங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டு நாட்கள் வந்து எழுத்து தேர்வு வந்து நடைபெற்றது. இதுக்கான உத்தேச விடை குறிப்பு வந்து அபிஷியலாக வந்து வெளியிட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து ப்ரைவேட்டாக ஆன்சர் கீ பார்த்துருப்பீங்க, அதில் நிறைய டவுட் இருந்திருக்கும். இப்போ இந்த அபிஷியல் ஆன்சர் கீழே நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, உங்கள் டவுட் வந்து ஓரளவு கிளியர் ஆகிருக்கும். இருந்தாலும் சில வினாக்கள்ல உங்களுக்கு சில டவுட் இருக்கும். அந்த டவுட்டை ப்ரூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது ரெண்டு நாட்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை எந்த மாதிரி நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஏன்னா சில வினாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக் இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா புக்கில் உள்ள தமிழ்நாடு அரசு புத்தகத்தினுடைய அந்த மேற்கோளை மட்டும்தான் அவங்க எடுத்துக்கிடுவாங்களே தவிர ப்ரைவேட்டில் ப்ரைவேட்டாக கொடுக்குற மெட்டீரியல்ஸு பிடிஎஃப்ல இல்லை ப்ரைவேட்டாக ஒரு புக்லேயோ கொடுக்கறத கண்டிப்பாக அதில் வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க. நீங்கள் வந்து உண்மையிலேயே தமிழ்நாடு அரசு புக்கு டெக்ஸ்ட் புக்கில் எந்த வினாக்கு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த பேஜ் நம்பரை வந்து நீங்கள் ஃபோட்டோவில் எடுத்து பிடிஎஃபாக அப்லோட் பண்ணி அது ஒரு ஃபார்மேட் எழு எழுதி தான் அதை ப்ரூவ் பண்ணி தான் நீங்கள் வந்து மெயில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். நீங்கள் நார்மலாக வீடியோ அப்லோட் பண்ணி நீங்கள் அனுப்புனீங்கன்னா அதை ஏற்றுக்கிற மாட்டாங்க, சரிங்களா? அதனால் அது எந்த மாதிரி அனுப்பணும் அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நான் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரி ஃபார்மேட்டில் நீங்கள் அதை அனுப்பணும் அப்படிங்கிறத நம்ம வந்து உங்களுக்கு சொல்லுவோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் கொஸ்டின் பேப்பரில் ஏதாவது ஆட்சேபனை இருந்துச்சு அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்ற நீதித்துறை ஆட்சேர்ப்பு பிரிவினுடைய மின்னஞ்சல் முகவரி J R C M H C two zero two four at Gmail dot com அப்படிங்கிற முகவரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் அட்ரஸ் தான், உங்களோட வேற உங்களோட மெயிலில் நீங்கள் அப்ளிகேஷன் ஆன்லைன் அப்ளிகேஷன் பதிஞ்சிங்களா அந்த மெயில் அட்ரஸ்ல இருந்து ரெண்டு நாளுக்குள்ள அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முதல்ல வந்து ஒரு மனு எழுதணும். From to address board from to அப்படிங்கிற மாதிரி போட்டு அதை எழுதி அதில் அறிவிக்கை நம்பர், தேர்வாளரோட தேர்வாளர்களுடைய பதவியினுடைய பேர், நீங்கள் என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணியிருக்கீங்க, உங்களுடைய பதிவு எண், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்கள் பேர், உங்கள் அட்ரஸ்ஸு, அடுத்து உங்கள் கொஸ்டின் புக்லெட் நம்பர், அதுக்கடுத்து ஏ சீரியஸா பி சீரியஸா, அதே மாதிரி அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, இது எல்லாமே அதில் எழுதி அதில் நோட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து எந்த கொஸ்டின் நம்பர் அப்படிங்கிற அதையும் பேஜில் ஃபோட்டோ பிடிச்சி அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கடுத்து எந்த டெக்ஸ்ட் புக்கு, தமிழ்நாடு அரசினுடைய டெக்ஸ்ட் புக்கில் எத்தனாவது பேஜில் அப்படிங்கிறத ஒரு எல்லோ கலர் இல்லை எல்லோ கலர் மார்க்கர் வச்சு அதை அண்டர்லைன் பண்ணி அதை ஒரு ஃபோட்டோ பிடிச்சி இதையெல்லாம் ஒரே பிடிஎஃப் ஃபைலாக அப்லோட் பண்ணி நீங்கள் அந்த மெயில் அட்ரஸுக்கு வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். யாராவது அனுப்ப தெரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் எந்த மாதிரி அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லுவோம். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த உங்களுக்கு வந்து ஒரு மதிப்பெண் வந்து கொடுக்கும். இது ஒரு நபருக்கு மட்டும் இல்லாது நீங்கள் ப்ரூவ் பண்ணீங்கன்னா அந்த ஆன்சருக்கு வந்து எல்லாருக்கும் யார் யாருக்கெல்லாம் தப்பு விட்டுருக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த ஆன்சர் வந்து அவங்க வந்து ஒரு மதிப்பெண் வந்து கொடுப்பாங்க. அதனால் ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டோட பிடிஎஃப் மெட்டீரியல்ஸை வந்து நீங்கள் அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஒன்லி தமிழ்நாடு அரசு பாட புத்தகத்தை மட்டும்தான் அவங்க வந்து ஏற்றுக்குருவாங்க. அதனால் ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டோட மெட்டீரியலை வச்சு காமிக்க வேண்டாம், சரிங்களா? இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக ஒரு கட் ஆஃப் அப்படின்னா ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக கட் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸாகவும் நம்ம சேனலில் வந்து கட் ஆஃப் வந்து போட்டிருந்தோம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா காமனாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் வந்து மாறுபடும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டினுடைய வேக்கன்சியை பொறுத்து அங்கே உள்ள போட்டியாளர் பொறுத்து தான் அவங்களுடைய கட் ஆஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது டிஎன்பிஎஸ்சி மாதிரி ஓவராலாக கட் ஆஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக அந்த கம்யூனிட்டி ப்ளஸ் அங்குள்ள போட்டியாளர், ஒரு கம்யூனிட்டிக்கு எவ்வளோ போட்டியாளர் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இந்த கட் ஆஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆவரேஜாக நீங்கள் ஒரு செவன்ட்டி ஃபைவ் மார்க் இருந்தது அப்படின்னா ஓரளவு நீங்கள் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் ஹையஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி ஸ்டேஜில் தான் கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம். சப்போஸ் உங்கள் மாவட்டத்தில் போட்டியாளர் கம்மி, உங்களோட கம்யூனிட்டி கம்யூனிட்டியில் போட்டியாளர் கம்மி அப்படின்னா செவன்ட்டிலேருந்து கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதுக்கடுத்து ப்ராக்டிக்கல் எப்படி அப்படிங்கிற வீடியோவும் நம்ம சேனல்ல வந்து அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுவோம். அதனால் அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இன்னும் அடுத்து வரும் காலங்களும் கூடிய விரைவில் அடுத்தடுத்து ஒரு கால்பர் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தடுத்து இன்னும் ஒரு இரண்டு மாதங்களில் புதுசாக ஒரு கால்பர் வருது, சரிங்களா? இப்போ இருந்து இந்த இங்கே இப்போ படிச்சுட்டு சரியாக படிக்காதவங்க இனிமேலாவது படித்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. நம்ம சேனல் மூலமாக ஃப்ரீ கிளாஸில் அட்டன் பண்ணி நிறைய பேர் இந்த மாதிரி வந்து நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் அவங்க அந்த அப்பாயின்மெண்ட்டை வாங்கிட்டு நம்ம சேனலில் வீடியோவில் வந்து உங்க உங்களுக்கு முன்னாடி வந்து பேசுவாங்க, சரிங்களா? Okay, thank you.